கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள காட்டுவன்னஞ்சூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆசைத்தம்பி. இவருக்கு பூர்வீக சொத்தாக சங்கராபுரம் சமத்துவபுரம் பகுதியில் 1 ஏக்கர் 25 சென்ட் விவசாய நிலம் இருந்ததாகவும், விவசாயம் செய்ய கிணற்றில் போதிய அளவில் தண்ணீர் இல்லாததால் கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். ஆசைத்தம்பி விவசாயம் செய்யாமல் இருந்த அவரது நிலத்தை தனிநபர் ஒருவருக்கு போலி ஆவணங்களை பயன்படுத்தி சங்கராபுரம் கிராம நிர்வாக அலுவலர் பட்டா மாற்றம் செய்ததாகவும், இதனை அறிந்த ஆசைத்தம்பி மற்றும் அவரது உறவினர்கள் சங்கராபுரம் கிராம நிர்வாக அலுவலரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கிராம நிர்வாக அலுவலர் கிராம நிர்வாக அலுவலகத்தை பூட்டிவிட்டு சென்றார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது பட்டா சரிங்களா? இந்த மாதம் இவர் வந்து ஜாயின் பண்ணார். ஒன்று ஜெயலட்சுமி மேடம் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி இந்த குமாரப்பா அவர் பேர், இந்த குமார் இவர் பண்ணியிருக்கணும். இதுதான் நடந்திருக்குது, வேற எதுவும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லணும். இப்போ விஜய் தாசில்தார்ட்ட கூட நான் போய் இப்போ கேட்டு வந்துட்டேன் அவர்கிட்ட. அவர் கேட்டதுக்கு நான்லாம் கையெழுத்தே போடலை, ஒரே வார்த்தை முடிச்சிட்டாரு, நான் கையெழுத்து போடலை.
அவர் எப்போ ஜாயின் பண்ணார்?
அவர் ஜாயின் பண்ணி 7ஆம் தேதி ஜாயின் பண்ணியிருக்காரு. 10ஆம் தேதி வந்து இது பண்ணியிருக்காரு. சரிங்களா? இது வந்து கிடையாது. ஏன் என் அப்பன் பேர்லையும் என் தாத்தன் பேர்ல இந்த பட்டா வந்து 282ல 1A 2ல A1 1, 282ல 1A 1 ரெண்டு பட்டாவும் இருந்துச்சு. அது கேஸ்லேருந்து எல்லாம் ஜெயிச்சு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து நான் இங்கே வந்து எல்லா ரெக்கார்டையும் எடுத்து வந்து காட்டு போகிறேன். மறுநாள் வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பனை வச்சு மறுநாள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரே வாரத்தில் வந்து அவன் பேரில் பட்டா மாற்றம் திருப்பதி பேரில் வருது. அவன் ஏற்கனவே ஃப்ராடு, அவன் ஏற்கனவே அந்த ஃப்ராடு வேலை பண்ணி தான் அவன் போயிட்டு இருக்கிறான். அவன் பொண்ணு வந்து வக்கீல் வேலையில் இருக்காங்கட்டியும் அதனால் அவன் எல்லாம் பண்ணுறான். இதுதான் நடந்தது. அவனை எல்லாமே நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணுவேன். இதுதான் நடக்க போகுது. இப்போ ஆள் வந்து பார்த்தா ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? நான் எனக்கு வந்து என் பட்டா மாற்றம் என் அப்பன் பேரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வந்துடணும். இல்லை என் தாத்தன் பேரில் மாற்றி விட்டா கூட நான் என்ன பண்ணுவேன் பண்ணி என் பேரில் மாற்றிக்கிறேன். என்கிட்ட எல்லா ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது. சரிங்களா? எல்லா ரெக்கார்டும் எல்லாமே கண்ட்ரோலாக வச்சுருக்கேன். என்கிட்ட மூலப்பத்திரத்துலேருந்து எல்லா பத்திரமும் என்கிட்ட இருக்குது. அவன்கிட்ட எப்படி நான் விற்க முடியும்? மூலப்பத்திரமே இல்லாமல் எப்படி அவன் வாங்குவான்? எந்த பத்திரமே இல்லாமல் நீங்கள் எப்படி போட்டீங்க? எப்படி எழுதி தர முடியும்? நீங்கள் பட்டா மாற்றம் ஆன்லைனில் வந்துட்டா நீங்கள் எல்லாம் பண்ண முடியுமா? நான் ஏற்கனவே வந்து தாலுகாத்தில் வேலை செஞ்சவன் தான், எனக்கும் தெரியும் எல்லா வேலையும் எனக்கும் தெரியும். நெட்டில் செய்யறது புரியுதுங்களா? அதை நெட்டில் மாற்றுறது ஒரு 5 நிமிஷம் ஆகாது. நான் எனக்கும் தெரியும். 2016ல எத்தனை பேருக்கு நீங்கள் பட்டா மாற்றம் பண்ணீங்க, எத்தனை பேர் அலைஞ்சிருக்கிறாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். புரியுதுங்களா? ஏன் இது வந்து என்ன பண்ணணும்னா, ஏன் கண்டிஷன் பட்டாவே எப்படி அயன் பட்டாவை மாற்றுனீங்க? எப்படி மாற்ற உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, யார் கொடுத்தா அதை மட்டும் பதில் சொல்லணும். நாளைக்கு நான் வருவேன், எனக்கு அவர் பதில் சொல்லணும்.